Hey guys, welcome to my channel. 22,95,000 ரூபாய், அதாவது 23 லட்சம் ரூபா கொடுத்துட்டு டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு மிச்சம் 41 மாதத்துக்கு இது லீசிங் காசு கட்ட வேண்டியிருக்குது இந்த கார். இந்த காரோட கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்க சொன்னால் ஹோண்டா CRV 2002ஆம் ஆண்டு வந்த மாடலாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. Auto gear. Okay, இது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ படி கட்ட வேண்டியிருக்குது, அப்படி ஒரு மாதத்துக்கு இவ்வளோ படி கட்டினா லீசிங் காசு மட்டும் கட்டி முடியும் போது எவ்வளவு இருக்கும், டோட்டல் ப்ரைஸ் இந்த காருக்கு எவ்வளோ வருமென்றெல்லாம் சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் நான் லீசிங் அமௌண்ட் எவ்வளோ கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன் நான் சொல்லி. அப்படித்தான் இந்த காருக்கும் சொல்ல போகிறேன். வாங்க இந்த கார் பற்றிய ஃபுல் வீடியோக்களுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுவேங்க. இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நவம்பர் மாதம் எண்டுக்குள்ளே, அதாவது இந்த மாதம் எண்டுக்குள்ளே புதிய பல்சர் 160 புதிய பைக்கில் இறக்குமதி ஆகும் என்று சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அப்படி உங்களுக்கு பைக் வேணும்னு சொன்னால் என்ன கலர் வேணும்னு சொல்லி நீங்கள் ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் முதல்ல புக் பண்ணி வைக்கலாம். அதுக்கான கடையிட்ட கண்டாக்ட் நம்பரும் என்னுடைய சேனலில் நான் வீடியோ மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காட்டி புதிய பைக் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனல் நீங்கள் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி போய் பாருங்கள், நான் வீடியோ போட்டிருக்கேன். எந்தெந்த இலங்கையில் எங்கெல்லாம் வருதுன்னு சொல்லியிருக்கிறேன். அவங்களோட கடையில் நம்பரும் தந்திருக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ இந்த காரை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த கார் பார்த்தீங்க சொன்னால் ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் ஹோண்டா CRV 2002ஆம் ஆண்டு ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய வசதி இருக்கக்கூடியதான் இந்த கார். இது பார்த்தீங்க சொன்னால் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா லீசிங்கோட நிற்கிது. இது நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவருக்கு டவுன் பேமெண்ட் எவ்வளோ கையில் கொடுக்கணும்னு பார்த்தீங்க சொன்னால் 22,95,000 ரூபாய். சொல்லப்போனால் 23 லட்சம் ரூபாய் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு மிச்சம் நீங்கள் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ மாதம் லீசிங் இன்னும் கட்ட வேண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 41 மாதத்துக்கு லீசிங் காசு இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. அது எவ்வளவு படி கட்ட வேண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,04,000 படி 41 மாதம் கட்டணும். ஓகே, இந்த 1,04,000 படி 41 மாதம் கட்டினீங்கன்னு சொன்னால் எவ்வளோ வருமென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டல் லீசிங் மட்டும் எவ்வளோ வருமென்று பார்த்தா நீங்கள் கட்டி முடியும் போது 42,64,000 ரூபாய் வரும். இந்த லீசிங் மட்டும் நீங்கள் கட்ட வேண்டி இருக்குது. 42,64,000 இந்த நீங்கள் 41 மாதம் கட்டுற லீசிங் மட்டும். ஓகே, இந்த காருடைய மொத்த பெறுமதி நீங்கள் லீசிங் காசும் கட்டினா பிறகு இந்த காருக்கான மொத்த பெறுமதி எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கையில் கொடுக்குற 22,95,000 ப்ளஸ் இந்த லீசிங் காசு 42,64,000, இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா 65,60,000 ரூபா வருது. ஓகே, ஒரு 65 லட்சம் ரூபா இந்த காருடைய பெறுமதி வருது லீசிங்கோட எல்லாம் சேர்த்து. இதை நீங்கள் எவ்வளோ இப்போ 65 லட்சம்ங்கிறது ஃபிக்ஸ் ப்ரைஸாக கேட்டிங்கன்னா இல்லை, இதை விட நீங்கள் குறைக்கலாம். அதுக்கு ரெண்டு வழி இருக்குது. நான் எல்லா வீடியோஸும் சொல்கிறதான், ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, லீசிங் 41 மாதம் போட்டிருக்காங்க, நீங்கள் அதை குறைச்சி போடலாம். உங்கள்கிட்ட வசதி இருக்குது, மாதம் 1,04,000 கட்டுற 41 மாதம் கட்ட வேண்டி இருக்குது. உங்கள்கிட்ட வசதி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் லீசிங்கை குயிக்காக முடிக்கலாம். இந்த 41 மாதம் இல்லாமல் 20 மாதத்தில் முடிச்சிங்கன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதை விட நீங்கள் அவர்கிட்ட கையில் 22,95,000 சொன்னால் 23 லட்சம் அவர்கிட்ட கையில் நீங்கள் கேஷாக கொடுத்தா இதை நீ வாங்க போகிறீங்க. அப்போ இந்த 23 லட்சத்தை நீங்கள் கொடுக்கும்போது அவர்கிட்ட கேட்டு குறைச்சி கொடுக்கலாம், விலை பேசி தீர்மானிக்கலாம் தானே. நேராக போய் பார்க்கும்போது அவர் கையில் கொடுக்குற காசை ரெடி கேஷாக கொடுக்குறத நீங்கள் வேணும்னா குறைச்சி கொடுக்கும்போது அந்த குறைச்சி கொடுக்குற காசு ப்ளஸ் இந்த லீசிங்கில் வர டிஸ்கவுண்ட்டையும் சேர்த்திங்கன்னு சொன்னால் கட்டாயம் இவங்க சொன்ன 65 லட்சம் ரூபா ஃபுல் அமௌண்ட்லேருந்து கட்டாயம் உங்களுக்கு இன்னும் குறையத்தான் இந்த வெஹிக்கிள் வரும். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் ஓகே, கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் நம்பர் தரேன். நேரடியாக கால் பண்ணி இந்த வேன் ஏர் இந்த கார் ஏர்ட்ட நிற்குதோ அவங்ககிட்ட கதைச்சு நீங்கள் ப்ரைஸை பற்றி இன்னும் கேளுங்க. மற்ற லீசிங் பற்றி கதைக்கணும்னு சொன்னாலும் அவங்கள்ட்ட கதைச்சு லீசிங்கை அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அல்ல லீசிங்கை முடிச்சுட்டு ஃபுல்லாக எடுக்கணும்னாலும் சொல்லி பரவாயில்லை, அது உங்கள் இஷ்டம். ஓகே, I think உங்களுக்கு ஃபுல் கிளியராக விளங்கியிருக்கும். இதை விட கிளியராக சொல்லியிருக்கலாமோ தெரியல. I think உங்களுக்கு விளங்கியிருக்குன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இலங்கையில் இருக்க வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணி கொண்டிருக்கேன். இலங்கையில் இருக்கிற bike, car, Hiace, KTH, jeep எல்லாமே நான் விற்பனைக்கு இந்த சேனலில் போட்டு கொண்டிருக்கேன். யூஸ்ஃபுல்லான ஒரு சேனலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.